Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் ஆ, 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 ஆ.
திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேனே. திக்கு தெரியாத காட்டில் கால் கை சோர்ந்து விழலானே நீரு கண்ணும் துயில் படரலானே. ஒரு வேல்கை கொண்டு கொலை வேடன் உள்ளம் வெட்கம் கொண்டொழிய விழித்தான். அடி பெண்ணே உனதழகை கண்டு மனம் பித்தங்கொள்ளுதென்று நகைத்தான். அடி கண்ணே எனதிரு கண்மணியே உன்னை கட்டித் தழுவ மனம் கொண்டே. திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேனே, திக்கு தெரியாத காட்டில். ஆ, நன்றி.
ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே அன்ன தானத்திலே தீரத்திலே படை வீரத்திலே செல்வ பன்மையிலே உள திண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. சுதந்திரம் பெற்ற இத்தனை ஆண்டுகளில் அணு ஆயுத அரங்கி தன்னை நிலைநிறுத்தி கொண்ட பெருமிதம், தொழில் வளர்ச்சியில் அபாரமாக முன்னேறும் ஆற்றல், இளையோர் பலம் அதிகம் கொண்ட கர்வம், வல்லரசாகி கொண்டிருக்கும் நாடுகளின் பட்டியலில் நிற்கும் கம்பீரம் என என் இனிய இந்தியாவே உன்னுடைய பெருமைகளை அளவிட முடியவில்லையே. இந்த உலகத்தில் புண்ணிய பூமி என்று ஒன்று இருக்குமானால் அது நம் பாரத திருநாடே. பாரத இனம் ஒருபோதும் செல்வத்திற்காக வாழ்ந்ததில்லை. பிற எந்த நாடும் குவித்திராத அளவிற்கு செல்வத்தை ஈட்டிய போதும் செல்வமே பெரியதென்று கருதியதில்லை. வெற்றி வெறி பிடித்து பிற எந்த நாடுகளுக்கும் சென்றதில்லை. தான் வகுத்த தனது எல்லைக்குள்ளேயே இருப்பதிலேயே மனநிறைவு அடைந்தது.
நம்முடைய bharathiyar கவிதைகளிலே நாட்டுப்பற்று இருந்தது, சமூகப்பற்று இருந்தது, பெண்ணினப்பற்று இருந்தது. நாட்டின் வளங்கள், கல்வி எதையுமே அவன் விட்டு வைக்கவில்லை. உண்மையிலுமே அவன்தான் மிகப்பெரிய தேசிய கவி. மண்ணும் இமயமலை எங்கள் மலையே அப்படின்னு சொன்னோம். அதை தவிர வெள்ளிப்பனியின் மலையில் மீதுலாவுவோம், சிங்களத்தீவிற்கு பாலம் அமைப்போம். உடனே அங்கிருந்து வங்கத்து நீரை மையத்து நாடுகளுக்கு எடுத்து சென்றார். சிந்து நதியையும் சேர நாட்டையும் இணைத்தார். காவிரி வெற்றிலைக்கு கங்கையிலிருந்து கோதுமை பண்டம் கொண்டு வருவோம் அப்படின்னார். இப்படி நாட்டினுடைய பல பகுதிகளையும் இணைத்து இணைத்து அன்றே அவர் உலா வந்து விட்டார், கவிதை உலா வந்து விட்டார். அவர் நிறைய நிறைய கனவுகள் கண்டார். அவர் மிகப்பெரிய தீர்க்கதரிசி. சுதேசமித்திரன்லையும் இந்தியா பத்திரிகையிலையும் மக்களை எப்படி முன்னேற்றணும், எப்படி நாட்டை திருத்தணும் அப்படின்னு தான் நிறையா கட்டுரைகள் கவிதைகள்லாம் எழுதினார். ஆனா இன்னைக்கு பத்திரிகைகள் எப்படி இருக்கு? நம்ம டிவி சேனல்கள்லாம் என்ன பண்ணுது? ஏதோ ஒரு விஷயம் கிடைச்சா போறோம், மொத்தமா எல்லாரையும் ஊதி பெருசாக்கி எல்லாரையும் நாரடிச்சு எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. இதுதான் இந்த காலத்தோட பத்திரிகையும் சுதந்திரமாக இருக்கிறது. ஆனால் bharathi சுதேசமித்திரனிலும் இந்தியாவிலும் இந்தியாவை வளர்த்தார்.
bharathiyar அப்படி அவர் கண்ட கனவினுடைய முதல் படி ருதுவாவதற்கு முன்பு பெண்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது என்பதுதான். bharathi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போது பெண்களுக்கான திருமண வயதாக வரையறுக்கப்பட்டது என்ன தெரியுமா? வெறும் பனிரெண்டு வயது தான். இப்போது பெண்களுக்கு இருபத்தி ஒரு வயது திருமண வயது என்று சொல்லப்பட்டிருக்கு. bharathi அன்றே அதை சொன்னார். ருதுவாகும் முன்பு பெண்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னார். எப்பேற்பட்ட சிந்தனை!
அது மட்டுமா, விவாகத்துக்கு பிறகு ஒருவேளை தன்னோட கணவனோட அவளுக்கு வாழ பிடிக்கலன்னா அந்த கணவனை விட்டு நீங்கி அவள் வாழ்வதற்கு அவளுக்கு உரிமை வழங்க வேண்டும்னு சொன்னா. எப்பேற்பட்ட ஒரு புரட்சிகரமான சிந்தனை. அதனால தானே அவன் புரட்சி கவி. அதுக்கு மட்டும் இல்லைங்க, அது கூட அவன் சொன்னதுதான், அதற்காக அவளை இந்த சமுதாயம் எந்த வகையிலும் அவமானப்படுத்தக்கூடாது என்று சொன்னான். சொத்துரிமையில பெண்ணுக்கு பங்கு கொடுக்கணும்னு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலங்க. நம்ம இந்த திரு இந்த சொத்துரிமை சட்டம் பெண்களுக்கு அந்த உரிமையை கொடுக்குது. ஆனா bharathi அதுல அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னான், பெற்றோருடைய சொத்தில் பெண்களுக்கு சம பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். எப்பேற்பட்ட ஒரு சிந்தனை. அது மட்டுமா, விவாகமே வேணாம், அப்ப எனக்கு கல்யாணமே வேணாம்ப்பான்னு சொல்றதுக்கு ஒரு பொண்ணுக்கு உரிமை வேணும். அது மட்டும் இல்ல, அவ வந்து எந்த வியாபாரமா கைத்தொழிலா எந்த தொழில் செய்து மானத்தோடும் கௌரவத்தோடும் வாழ ஒரு பெண் விரும்பினால் அதற்கு இந்த சமுதாயம் கட்டாயம் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை bharathi எந்த ஒரு இதோட சொல்லியிருக்கிறார் நினைக்கிறீங்க? கடைசி அவருடைய கட்டளையில் அவர் சொன்னது, தமிழருக்கென்று தனியாக ஒரு அரசாங்கம் அமையும் போது அந்த அரசாங்கத்தில் பெண்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய உரிமையை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். எப்படிப்பட்ட ஒரு சிந்தனைங்க. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் வெறும் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸை விமனுக்கு கவர்மெண்ட் அலாட் பண்ணிச்சு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்ப எத்தனை வருஷங்களை நாம இன்னும் கடந்து போகணும்? யார் கண்டா அடுத்த ஒரு bharathiயினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டோ அல்லது இருநூறாவது ஆண்டோ வரும்போது பெண்கள் இத்தனை தடைகளையும் தகர்த்தக்கூடிய ஒரு இடத்தில் அவர்கள் சென்று அமர்வார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. எந்த ஒரு கல்லூரியிலையும் எனக்கு வந்து படிப்பதற்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முடிச்சப்ப எந்த கல்லூரியிலும் எனக்கு இடம் கிடைக்கல. மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி, எவ்வளவு கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு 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 சாதாரண ஒரு ஒரு வரலாற்றுத்துறை, அதுக்கு வந்து சீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி விரட்டிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சீட்டு வாங்கணும். நாங்கள் எப்படியும் படிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையோட நான் வெளியில வந்த போன மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில third rank, university third rank. நீங்க நம்ப மாட்டீங்க, வெளியில வந்த பிறகு அடுத்த ஆண்டு அந்த கல்லூரியில் பதினைந்து பார்வை மாற்று திறனாளிகளுக்கு அங்க படிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள் என்றால் ஒரு ஒரு ஒவ்வொரு பெண்ணும் ஒரு bharathi கண்ட புதுமை பெண். இன்னைக்கும் என்னுடைய கணவர், என்னுடைய ரீசெண்டாக கொரோனா சமயத்தில் என்னுடைய கணவர் தவறிட்டார். அதற்கு அடுத்து நாம் சந்தித்த அந்த பிரச்சனைகளும் நாம் சந்தித்த அந்த ஒரு மன உளைச்சல்கள்ல இருந்து என்ன சொல்றது, அப்படியே அந்த அச்சமில்லை அச்சமில்லை என்ற அந்த பாடல் தான் இன்னைக்கும் என்னை துணிஞ்சு வெளியிலே வர வைக்குது. இச்சகத்தில் உள்ளதெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. ஸோ இந்த இடத்துல ஒரு bharathi கண்ட புதுமை எனக்குள் எழுச்சியை ஊட்டுவது bharathi, அவனுடைய எழுத்துக்கள், அவருடைய அந்த விழாவில் அவருடைய நாளில் பெண் உரிமைக்காக பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த உரத்த சிந்தனைக்கு சிரம் தாழ்ந்த எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bharathi சிந்திக்கிறான் பாருங்க, எது யோகம், யார் மேலோர், யார் புண்ணியமூர்த்தி, எது மெய்யான தவம் அப்படின்னு அழகாக சொல்கிறான். அதை மட்டும் கடைபிடித்தாலே போதும். ஊருக்கு உழைத்திடல் யோகம், நலம் ஓங்கிடுமாறு வருந்துதல் யாகம். போருக்கு நின்றிடும் போதும் மன பொங்கல் இல்லாத அமைதி மெய்ஞானம். போருக்குன்னா குறிதான் இருக்கணும், போட்டு ஆர்ப்பாட்டம் இருக்கணும். போருக்கு நின்றிடும் போதும் மன பொங்கல் இல்லாத அமைதி மெய்ஞானம். வையகம் காப்பவரேனும் சிறு வாழை பழக்கடை வைப்பவரேனும் பொய் அகல தொழில் செய்தே பொய் அகல தொழில் செய்தே புவி போற்றிட வாழ்பவர் எங்கனும் மேலோர். உற்றவர் நாட்டவர் ஊரார் இவர்க்கு உண்மைகள் சொல்லி இனியன செய்தல் நற்றவமாவது கண்டோம். இதுதான் நல்லதவம். இதில் நல்ல பெருந்தவம் யாதொன்றும் இல்லை. பக்கத்தில் இருப்பவன் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தி. பக்கத்தில் இருப்பவன் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தின்னெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் புது புது அர்த்தங்கள் சொன்னவர்.
bharathi பாடாத கடவுளே இல்லைன்னு சொன்னேன். bharathi இப்ப தனக்கு ஏதாவது வேணும்னா என்ன பண்ணுவான்னா, எனக்கு வேண்டும் வரங்களைன்னு கணநாதன் கிட்ட கேட்கிறான். அடுத்து குடும்பம் நல்லா இருக்கணும். அப்ப குடும்பம் நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணுவான்? கூட்டு களியினிலே அம்மா நிந்தன் காவல் உற வேணும்னு பராசக்தி கிட்ட கேட்கிறான். சரி, நாடு நல்லா இருக்கணும். நாடு நல்லா இருக்கணுமா? ஓகே. அப்ப கருக திருவுளமோ அப்படின்னு சுதந்திர பயிர் வாடிவிடக்கூடாதுன்னு சர்வேசா என்று கடவுளை அழைத்து கேட்கிறான். குடும்பம், தான், நாடு, இதை தாண்டி இன்னும் உலகம் நல்லா இருக்கணுமா? உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் நல்லா இருக்கணுமா? அப்படின்னா என்னுடைய நாடு மட்டுமல்ல, என்னுடைய நாட்டை போன்றே எந்த நாட்டிலே அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த விடுதலை உணர்வோடு கிளம்புகிறார்களோ அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்கும் யாரை அழைத்து bharathi பாடுகிறான் என்றால், ருஷ்ய புரட்சியை பற்றி பாடக்கூடிய bharathi மாகாளி பராசக்தி கடைக்கண் வைப்பாள் என்று தான் எந்த தலைப்பை எடுத்தாலும் எந்த கருத்தை எடுத்தாலும் அங்கே ஓர் இறைவனை வேண்டுகின்றான் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. தெய்வத்தை எப்ப தெரியுமா தெரிஞ்சுக்க முடியும்? உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும். எப்ப தெய்வம் இருக்குன்னு நீ நம்புவ தெரியுமா? ஒவ்வொரு உயிரையும் தன்னுயிராக எண்ணி அந்த உயிர்கள் மீது நீ அன்பு செலுத்துகிற பொழுதுதான் அங்கே தெய்வம் நின்று நிலைக்கும். அப்படி பாடினதுனாலதான் வெறும் தெய்வத்தை மட்டும் போற்றவில்லை bharathi, அந்த தெய்வம் நீ என்று உணர் அப்படின்னு சொல்றான். அப்ப நான் தான் கடவுள்னா சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் கடவுளாக நினைக்க வேண்டும் என்று மனித நேயத்தை மட்டுமல்ல, எப்படி வள்ளல் பிரான் சொல்லுவாரோ, எத்துணையும் வேதமுறா தெவ்வுயிரும் தம்புயிர் போல், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் தன்னுடைய உயிராக எண்ணி போற்ற வேண்டும், அதுதான் தெய்வீகம் என்று வள்ளலார் பாடியதை அப்படியே எடுத்துக்கொண்டு அதையும் தாண்டி ஒரு படிநிலை கூட சிந்தித்தவன் bharathi.
காக்கை குருவி எங்கள் ஜாதி. எல்லா உயிரும் தாம் உயிர் போல நினைக்கணுங்கிறதுனால காக்கையையும் குருவியையும் கூட காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லி உயிர் நேயத்தோடு நிறுத்தவில்லை. அடுத்த வரி அங்கு எழுதுகிறான், நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். எந்த ஒரு கவிஞனும் சிந்திக்காதது. உலகத்துல உயிருள்ள பொருட்கள் மீது மட்டும் நீ அன்பு செலுத்தாதே, உயிரற்ற பொருட்கள் மீதும் நீ அன்பு செலுத்த வேண்டும். அதுதான் உண்மையான தெய்வீகம் என்று bharathi பாடியதால் தான் இதோ இவ்வளவு அழகாக இந்த இளைஞர்கள் எல்லாம் இன்று பேசினார்களே. இனி வரும் தலைமுறை அவனை வாழ்த்தப் போகிறதே. அதற்கு காரணமாக இருப்பது bharathi போற்றிய இரக்கம், கருணை, உயிர் நேயம், மனித நேயம், இது அனைத்தும் அடங்கியதுதான் தெய்வீகம் என்று கூறி உண்மையில் இதை போற்றிய கவிஞன் bharathi என்பதால் அவன் தெய்வீக கவிஞன் என கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
bharathi அவன் முன்னால் இருந்த பிரச்சனைகளை பார்த்து எழுதினான். அது அவன் வேலை, அவன் பணி. இதற்காக நாம் திருமணம் செய்து கொண்ட பெண்ணை, பெற்ற பெண்ணை உழைத்து அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று இருக்கும் நிலையில் என் வீடு என் வாழ்க்கை போனால் பரவாயில்லை, என் முன்னால் நிற்கிற முப்பது கோடி மக்கள் விழுந்து கிடக்கிறார்கள் என்பதற்காக ஒரு பரதேசி கோலம் போடுகிறான். இந்த அடுத்த தலைமுறை தலை குனியக்கூடாது என்பதற்காக தன் பேனாவால் தலை குனிந்து எழுதிய சொற்கள் தான் பாரதியினுடைய சிந்தனைகள். இந்த சமூகத்திற்கு ஒரு சிறந்த மனிதனாக இருந்தான். அவன் சொற்கள் தான் பாரதியின் சொற்கள் என்பதை இந்த பிள்ளைகள் பல்வேறு கோணங்களில் நின்று அந்த பேசிய பேச்சை கேட்டு, ஆஹா, இன்னும் தெரிந்து கொள்வதற்கு நிறைய இருக்கிறது என்பதற்கான பால பாட வகுப்பு தான் இந்த bharathi ula என்கிற அமைப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
ஆ, ஆ, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.